சார்ந்த கார்ட்டூனிஸ்ட் வில்லியம் எலி ஹில் என்பவர் என் மனைவியும் என் மாமியாரும் என்கின்ற தலைப்பில் ஒரு கேலி சித்திரத்தை அமெரிக்க கேளிக்கை இதழான பக் என்பதில் 1915ஆம் ஆண்டு இருவரும் இதே படத்தில் இருக்கிறார்கள், கண்டுபிடியுங்கள் என்று வெளியிட்டார். படத்தை பார்த்தீங்களா? இப்படத்தை உற்று பார்த்தால் ஒரு கோணத்தில் இது இளம் பெண்ணாகவும் மற்றொரு கோணத்தில் வயதான பெண்ணாகவும் தெரியும். இந்த படத்தை ஸ்டீஃபன் கோவே தன்னுடைய வெற்றிக்கு 7 படிகள் என்கின்ற நூலில் பயன்படுத்தி இருப்பார். எந்த கோணத்தில் பார்க்கிறோம் என்பதே நம்முடைய சிந்தனையை தீர்மானிக்கிறது. எல்லாவற்றிலும் 2 கோணங்கள் உண்டு என்பதை வெளிப்படுத்தும் பொருட்டு இந்த படம் பல மனவியல் வகுப்புகளில் பயன்படுத்தப்படுகிறது. இதை அண்மை காலத்தில் மேற்கு கண்டுபிடித்ததை போல தோன்றினாலும் 1000 ஆண்டுகளுக்கு முன்பே இந்த உத்தியை நம் தமிழர்கள் பயன்படுத்தி இருக்கிறார்கள். தாராசுரம் என்கின்ற ஊரில் ஐராவதேஸ்வர் கோயில் இருக்கின்றது. அந்த கோயிலில் யானை, காளை ஆகியவற்றை கொண்ட ஒரு சிற்பம் இருக்கிறது. ஒரு பக்கத்திலிருந்து பார்த்தால் யானையைப் போலவும் இன்னொரு பக்கத்தில் பார்த்தால் காளையைப் போலவும் இதை போன்ற நுணுக்கங்களை தமிழர்கள் தொன்று தொட்டு பயன்படுத்தி வந்திருக்கிறார்கள். தாராமங்கலத்தில் ஈஸ்வரன் கோயில் ஒன்று இருக்கிறது. அந்த கோயிலில் வாலி, ராமன் ஆகியோர் இருவரின் சிற்பங்களும் இருக்கின்றன. ராமன் வாலியை குறி பார்ப்பதை போன்று சிற்பம். ராமன் சிற்பத்திலிருந்து பார்த்தால் வாலி தெரியும். ஆனால் வாலி சிற்பத்திலிருந்து பார்த்தால் ராமன் தெரியாது. வாலி தன்னை குறி பார்ப்பதை ராமன் பார்த்திருந்தால் வாலி இறந்திருக்க மாட்டான் என்பதை உணர்த்தும் அற்புத சித்திரம் இது. சிற்பம் இது மாற்றி யோசித்ததால் கிடைத்த சிற்பம். இன்னொரு சிற்பம் ரதி, மன்மதன் இருவரையும் சித்தரிக்கிறது. ரதி சிற்பம் இருக்கிற இடத்திலிருந்து பார்த்தால் மன்மதன் தெரிவான். ஆனால் மன்மதன் இருக்கிற இடத்திலிருந்து பார்த்தால் ரதி தெரியாதே. அதற்கு காரணம் பெண்கள் ஆண்களை அவர்கள் அறியாமல் பார்க்கிறார்கள் என்பதுதான். எவ்வளவு அழகாக இந்த செய்தியை இந்த சிற்பம் உணர்த்தி விடுகிறது. கல்லிலே கவிதைகள் வடிப்பது என்பது இதுதான் போலிருக்கிறது. கண்கள் ஏமாற்றக்கூடியவை. வரிசை விளக்குகளில் முதல் விளக்கு அணைந்து அடுத்த விளக்கு எரிந்த பிறகு இரண்டாவது அணைந்து மூன்றாவது விளக்கு எரிந்து இதுபோல தொடர்ச்சியாக அடுத்தடுத்து விளக்குகள் எரிகிற மாதிரி செய்தால் விளக்குகள் ஓடுவதை போல விழிகளுக்கு தெரியும்.
இந்த கோட்பாட்டிற்கு ஃபை கோட்பாடு என்று பெயர். இதை கல்லிலே செய்து காட்டியவர்கள் தமிழர்கள். சுசீந்திரம் போன்ற கோயில்களில் இசைத்தூண்கள் இருக்கின்றன. தட்டுகின்ற இடத்தை பொறுத்து சப்தசுரங்களும் ஒலிக்கின்றன. இந்த கோயில் எத்தனை நூறு ஆண்டுகளுக்கு முன்னால் கட்டப்பட்டது என்பதை பார்க்கலாம். அதிலிருந்தே இந்த மண்ணுக்கென்று பண்கள் இருந்தன என்பதை அறிய முடியும். எந்த புது சிந்தனையும் திடீரென்று உதித்துவிட முடியாது. பழைய சிந்தனை கூட்டுப்புழுவாக மாறுகிற போதுதான் அதிலிருந்து புது சிந்தனை பட்டாம்பூச்சியாக கிளம்பி வருகிறது. இதை T.S. Eliot என்றவர் மரபும் தனித்துவமும் என்கின்ற ஒரு கட்டுரையில் தெளிவாக நமக்கு தெளிவாக்கியிருப்பார். இன்றைய கலை வடிவங்கள் எல்லாம் நம் முன்னோர்களுடைய கலை வடிவத்தின் தொடர்ச்சியாகவே தான் இருக்கின்றது. பாரம்பரிய சிந்தனை என்பது வலிமையானது. இன்று நாம் விழியியல் காட்சிப்பிழை என்கின்ற ஒன்றை விளக்குகிறோம். நாம் தவறான அனுமானத்திற்கு வருகிறோம் என்பதை உணர்த்தக்கூடிய பல படங்களும் நிகழ்வுகளும் இருக்கின்றன. இப்படி ஒரு சிந்தனையை 2500 ஆண்டுகளுக்கு முன்பே கிரேக்கத்தில் செய்தார்கள். அதீனா என்கின்ற தேவதைக்காக பார்த்தினான் என்கின்ற கோயில் ஏத்தன்ஸ் நகரத்தில் அமைக்கப்பட்டது. அத்தீனா ஏற்படுத்தியதே ஏத்தன்ஸ் என்பது ஐதீகம். கிமு 447ஆம் ஆண்டு கட்டத் தொடங்கப்பட்ட அந்த கோயில் வித்தியாசமான அமைப்பை கொண்டது. அதனுடைய தூண்கள் சாய்ந்திருந்தாலும் நேராக இருப்பதை போன்று தோற்றத்தை ஏற்படுத்துபவை. அப்படிப்பட்ட காட்சி பிழையை ஒழுங்குபடுத்தப்பட்ட சீரின்மையால் உண்டாக்கினார்கள். மனிதர்களின் புத்தி கூர்மை பரிசீலிக்கும் நிகழ்வை தொடர்ந்த வண்ணமே இருக்கின்றன. அவற்றின் வடிவங்கள் தான் மாறுபடுகின்றன. எல்லோருமே வெந்ததை தின்று வந்ததை போல வந்ததை பேசி வாழவில்லை. வித்தியாசமாக ஏதேனும் சிந்திக்க வேண்டும் என்று நினைத்தார்கள். தஞ்சை பெரிய கோயிலின் கூம்பு வடிவ அமைப்பு பல வெளிநாட்டு கட்டிடக்கலைகளும். மனிதர்கள் புத்தி கூர்மையை பரிசீலிக்கும் நிகழ்வுகள் தொடர்ந்த வண்ணமே இருக்கின்றன. அவற்றின் வடிவங்கள் தான் மாறுகின்றன. எல்லோருமே வெந்ததை தின்று வந்ததை பேசி வாழவில்லை. வித்தியாசமாக ஏதேனும் சிந்திக்க வேண்டும் என்பதுதான் நினைத்தார்கள். தஞ்சை பெரிய கோயிலின் கூம்பு வடிவ அமைப்பு பல வெளிநாட்டு கட்டிடக் கலைஞர்களை ஆச்சரியத்திற்குள்ளாக்குகிறது. தமிழக மன்னர்கள் வெளிநாட்டை வெற்றி கொண்டதன் அடையாளமாக அங்கு கோயிலையே கட்டினார்கள். ராஜேந்திர சோழன் மைசூரில் கட்டிய சிவன் கோயிலை பார்க்கலாம் நாம். அகமதாபாத்தில் ரயில் நிலையத்திற்கு அருகில் ஷாதி பஷீர் பள்ளிவாசல் இருக்கிறது. அதை ஆடும் மினார்கள் என்றும் அழைப்பார்கள்.
அங்கு இப்போது 3 மினார்கள் இருக்கிறார்கள். நான்காவது மினார் இங்கில்லை. ஏனென்றால் அது இடிக்கப்பட்டது. ஒரு கோபுரத்தின் மீது ஏறி 90 அடி உயரத்திற்கு போனால் நகர் முழுவதும் தெரியும். 60 அடிக்கு அப்பால் இன்னொரு கோபுரம் இருக்கிறது. அந்த கோபுரத்துக்கு சென்று அதை யாராவது ஆட்டினால் இந்த கோபுரமும் ஆடும். லேசாக அசைவதுதான் ஆச்சரியம். சூயஸ் கால்வாயை வெட்டிய பிரெஞ்சு நாட்டை சார்ந்த பெர்னிட்னார்ட் என்பவர் அவருடைய பேரன் இந்தியாவை வெள்ளையர்கள் ஆண்டபோது இந்த மினார்களை பற்றி கேள்விப்பட்டு வைஸ்ராயிடம் அனுமதி கேட்டு அந்த நுட்பத்தை அனுபவித்து அறிய வேண்டும் என்கின்ற ஆவல் கொண்டார். எனவே ஒரு கோபுரத்தை இடித்து பார்த்து ஆராய்ச்சி செய்ய விரும்பினார். மறுபடியும் அந்த கோபுரத்தை கட்டிவிடுவதற்காக வாக்கு கொடுத்தார். மக்கள் எதிர்ப்பு தெரிவித்தார்கள். இருந்தாலும் இறுதியில் அவர் கொடுத்த உறுதிமொழி வேகத்தை பார்த்து ஒத்துக்கொண்டார்கள். இடித்தவராலும் எதையும் கண்டுபிடிக்க முடியவில்லை. திருப்பி கட்டவும் இல்லை. அப்படியே போட்டுவிட்டு ஓடிப்போய்விட்டார்கள். இப்போது 3 மினார்கள் தான் இருக்கின்றன. தமிழ்நாட்டின் கோயில்களில் ஆளி என்கின்ற கற்பனை மிருகம் ஒன்று இருப்பதை நாம் பார்க்கலாம். அதன் வாயில் கல்லொன்று உருளும். கல்லை உருட்டலாம், ஆனால் வெளியே எடுக்க முடியாது. எப்படி அந்த கல்லை உள்ளே வைத்திருப்பார்கள் என்பது இன்று நாம் ஆச்சரியப்படுகின்ற சிற்ப நுட்பம். விழியியல் காட்சி பிழையை பற்றி 2300 ஆண்டுகளுக்கு முன்பே கன்ஃபியூசியஸிற்கும் லாவோ டிசுவின் சீடர்களுக்கும் இடையே வாக்குவாதம் நடந்ததாம். கன்ஃபியூசியஸ் மேம்போக்கான அறிவுடையவர் என்பது லாவோ டிசுவின் எண்ணம். அவருடைய அறிவின் அகலத்தை கண்டு கன்ஃபியூஸ் மிரண்டது உண்டு. ஒரு முறை லாவோட் என்ன பண்ணார்னா, சுவின் சீடர் கன்ஃபியூசியஸ்கிட்ட காலையில் சூரிய உதயத்தின் போது சூரியன் பெருசாக தெரியுது, ஆனால் மதியம் சிறியதாக தானே தெரியுது. காலையிலே மாலையிலே பெரிதாக தெரியும் சூரியன் சுடுவதில்லையே, அருகில் இருக்கின்ற பொருட்கள் பெரிதாக இருக்கும், ஆனால் மதிய வேளையில் தான் வெயில் கொதிக்கிறதே, இது எப்படி சாத்தியம் என்று கேட்டார்களாம். கன்ஃபியூசியஸ் பதில் சொல்ல முடியாமல் திகைத்தாராம். இது விழியியல் காட்சி பிழையால் தான் நிகழ்கிறது. காலையில் உண்மையில் சூரியன் உதயத்தின் போது பெரிதான வடிவத்தில் இல்லை, ஆனால் தரையை ஒட்டி உதயம் நிகழ்வது போது தோன்றுவதால் நாம் அதை பார்க்கின்ற பொருட்களின் ஊடாக பெரிது போலவும் நமக்கு தோன்றுகிறது. மரங்களின் ஊடாக, அலைகளின் ஊடாக, மலைகளின் ஊடாக அதை காண்கின்ற போது அதன் மொத்த வடிவம் நமக்கு தோன்றி பெரிது போலவே தோன்றுகிறது. தூரத்தில் இருப்பதால் தான் காலை சூரியனோ அஸ்தமனத்தை சூரியனோ எளிதில் பார்க்க முடிகிறது. நண்பகலில் சூரியனை உற்று பார்த்தால் விழித்திரை எரிந்துவிடும். இந்த நுட்பத்தை அப்போதே லாவோ சுவின் சீடர்கள் தெரிந்து வைத்திருப்பார்கள். பழமையை மறு உருவாக்கம் செய்கின்ற போதுதான் புதுமைக்கு பல பரிமாணங்கள் புலப்படுகின்றன. எல்லாவற்றிற்கும் ஒட்டுமொத்தமாக பார்க்க தெரிபவர்கள் தான் உண்மையை உணர முடியும். அப்பாஜி என்கின்ற அமைச்சர் ஒருவர் கிருஷ்ணதேவராயிடம் இருந்தார். அவருடைய புத்தி கூர்மை பலருக்கும் தெரியும். தில்லி பாதுஷா அப்பாஜியை அவருடைய சபைக்கு வரவழைத்தார். தில்லி என்ற தில்லி சென்ற அப்பாஜி பாதுஷாவின் அரண்மனைக்கு சென்றாராம். அங்கே அப்பாஜியின் அறிவாற்றலை பரிசோதிக்க ஒரு சோதனை வைத்து பார்க்க சுல்தான் விரும்பினாராம். அவரை போலவே தோற்றமுடைய ஒரு காவலாளியை பாதுஷாவைப் போல வேடமிடச் செய்து அரிய ஆசனத்தில் அமர்த்தி வைத்தார். சுல்தானோ சாதாரண வேலைக்காரனைப் போல வேடமணிந்து ஒரு மூலையில் ஒதுங்கி நின்றிருந்தாராம். அவைகளுக்குள்ள நுழைந்த அப்பாஜி அரியணையில் இருந்தவரை ஒரு பார்வை பார்த்தாராம். பிறகு அவையையும் பார்த்தாராம். திடீரென்று காவலாளி உருவத்தில் இருந்த பாதுஷாவிடம் நேராக சென்று வணக்கம் தெரிவித்தார். பாதுஷா அவர்களே, எதற்காக சிரமப்பட்டு கொண்டு இங்கே நிற்கிறீர்கள்? அப்பாஜியின் கேள்வியை கேட்டு சுல்தானும் சபையில் இருந்தவர்களும் வியப்பும் திகைப்பும் அடைந்தார்கள். சுல்தான் தன் வேடத்தை கலைத்துவிட்டு மன்னரின் உடைகளை உடுத்தி அரியாசனத்தில் அமர்ந்தார். அப்பாஜியையும் ஒரு உயர்ந்த ஆசனத்தில் அமர வைத்தார். அப்பாஜி, சிம்மாசனத்தில் அமர்ந்திருந்தது நான் அல்ல என்று எப்படி தெரிந்து கொண்டீர்கள்? பாதுஷா அவர்களே, தங்களை அடையாளம் கண்டுகொள்ள நான் அதிகமாக சிரமப்படவில்லை. அரியணையில் இருந்தவரை யாருமே லட்சியம் செய்ததாக தெரியவில்லை. காவலாளி வேடத்தில் நின்று கொண்டிருந்த தங்கள் பக்கமே அவர்கள் பார்வை படிந்திருந்தது. உங்களையே பயபக்தியுடன் பார்த்து கொண்டிருந்தார்கள். அதை வைத்துத்தான் நான் கண்டுபிடித்தேன் என்று அப்பாஜி பதில் சொன்னார். புத்திசாலிகள் ஒருங்கிணைந்து பார்ப்பதில் கெட்டிக்காரர்கள். மாற்றி யோசிப்போம். நன்றி, வணக்கம். நீனும் அப்பாஜியை.